ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. இன்றைக்கி நம்ம ரியோ பிளான்ட்டோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ரியோ பிளான்ட்டில் வந்து ரெண்டு வெரைட்டி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுமே வந்து ரொம்ப சூப்பரான வெரைட்டி. ஒன்று வந்து பிங்க் கலர் அதிகமாக வர்றது, இன்னொன்று வந்து எல்லோ கலர் அதிகமாக வர்றது. ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று மிச்சமாக இருக்குது. வேரிகேட்டட் லீஃபில் தான் இந்த ரியோ பிளான்ட்ஸ் இருக்குது ரெண்டுமே. ஃபஸ்ட்டு வந்து பிங்க் கலர் ரியோ பிளான்ட்டை நமக்கு பார்க்கலாம். இந்த பிங்க் கலர் ரியோ பிளான்ட் வந்து என்னென்னா, ரெண்டு பிளான்ட்லேயுமே ரியோ பிளான்ட் நீங்கள் ஒன்று வச்சாலே போதும், பக்கத்தில் வந்து ஃபுல்லாகவே புதிய ஷூட்டு வந்து நிறைய பிளான்ட்ஸ் அதுலேருந்தே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து சின்னதாக கம்பு ஒடிச்சு நீங்கள் இதோட லீஃப் அப்படி கம்பு மாதிரி ஒடிச்சு வச்சாலும் போதும், இது வந்து நல்லாவே க்ரோத் ஆகும். அதே மாதிரி தான் நான் என்னோடய வீட்டில் வந்து ஃப்ரண்டில் நெல்லி மரம் இருக்குது, அதோட மூட்டில் வந்து ஒரு ரெண்டு பிளான்ட் தான் வச்சுருந்தேன். இந்த பிங்கு கலரில் வர ரியோ இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பிளான்ட் தான் வச்சுருந்தேன். அது சுற்றியே ஃபுல்லும் செடி அப்படியே அது உருவாச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு பார்டர் வந்து அவங்களாவே செட் பண்ணிட்டாங்க. ரியோ பிளான்ட்டோட சைடு பிரான்ச் மாதிரி வந்து புதிய புதிய ஷூட்டு வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த ஷூட்டை வந்து ஒடிச்சு பக்கத்தில் பக்கத்தில் நட்டு வச்சாலே போதும், ஃபுல்லாகவே வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக நிறைஞ்சு நிற்கும். அதே மாதிரி தான் வந்து நீங்கள் வெர்டிக்கல் கார்டனில் செட் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ரியோ பிளான்ட் வந்து சூப்பராக செட் பண்ணலாம். பார்டருக்கு செட் பண்ணுறதா இருந்தாலும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பெரிய ஒரு தொட்டியில் நீங்கள் வச்சாலுமே இது அப்படியே படர்ந்து விரிஞ்சு அப்படியே செடி கொத்து கொத்தா அப்படி பஞ்சு மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த கலர்ஃபுல்லாக அட்ராக்ஷனாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி தான் இந்த எல்லோ கலர் ரியோ இருக்குல்ல, இதை வந்து நீங்கள் வெயில் டைம் மார்னிங் அடிக்கிற வெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இதோட லீஃபோட பின்னாடி வந்து அப்படியே ரெட் கலர் லுக்கில் இருக்கும். ரொம்ப சூப்பராக அட்ராக்ஷனாக இருக்கும். நீங்கள் வந்து நட்டு பார்த்து வெயில் அடிக்கும்போது இந்த லீஃப் ஒன்று கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோ கலர் வந்து அப்படியே பார்க்குறதுக்கு. இப்போ வந்து இது பிங்க் கலரில் இருக்கா, வெயில் அடிக்கும்போது நீங்கள் தூரத்துலேருந்து நீங்கள் இந்த பார்த்தீங்கன்னா இந்த லீஃப் அப்படியே பார்க்குறதுக்கு ரெட் கலரில் இருக்கும். ஓகேயா? அப்போ இந்த பிளான்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு இண்டோர் பிளான்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் நம்ம கேட்டலாக் ஒன்று செக் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் நான் வந்து பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விடுறது எஸ்டி கொரியர் வழியாக தான் அனுப்புறது. எஸ்டி கொரியர் வழியாக அனுப்பும்போது நான் வந்து உங்களுக்கு இப்போ டிஸ்பேச் பண்ணி ட்ராக்கிங் ஐடி சென்ட் பண்ணேன்னா நீங்கள் வந்து ட்ராக்கிங் ஐடி செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்து பிளான்ட் எங்கே ரீச் ஆச்சோ உங்கள் இடத்துல ரீச் ஆன உடனே போய் டைரக்ட் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து கொண்டு தருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம இண்டோர் பிளான்ட்ஸ் அனுப்பி விடுறது, இப்போ அவுட்டோர் பிளான்ட்ஸாக இருந்தால் கூட ட்ராவல் பண்ணி ரொம்ப டயர்டாக வரும், அப்படி தானே? அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் டிலே ஆகுதுனால நீங்கள் போய் டைரக்ட் கலெக்ட் பண்ணிக்கோங்க. நான் யார்கிட்டையும் சொல்லலை, அவங்க வந்து எஸ்டி கொரியர் வந்து ஹோம் டெலிவரி பண்ணுவாங்கன்னு யார்கிட்டையும் சொல்லலை. அதனால நீங்கள் வந்து உங்கள் பிளான்ட்ஸு உங்கள் இடத்துல ரீச் ஆனதும் என்ன பண்ணுங்கன்னா டைரக்ட் நீங்களே போய் வாங்கிக்கோங்க, சரியா?
வெயிட் பண்ணாதீங்க, அவங்க கொண்டு வருவாங்க அப்படின்னு. இல்லைன்னா உங்கள் இடத்துல எஸ்டி கொரியர் வந்து தூரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து வேறு உங்களுக்கு அவைலபிளாக எந்த கொரியர் சென்டர் இருக்கோ அதை சொல்லுங்கள். டிடிடிசி இல்லைன்னா ப்ரொஃபஷனல் இல்லைன்னா இந்தியன் போஸ்ட் எதில் வேணாலும் நான் உங்களுக்கு பிளான்ஸ் அனுப்பிவிடுவேன். சரியா? உங்களுக்கு வந்து எந்த கொரியர் வந்து அவைலபிளாக இருக்கோ அந்த கொரியர் வந்து என்கிட்ட சொன்னால் போதும், அதில் வந்து உங்களுக்கு நான் பிளான்ஸ் அனுப்பிவிடுவேன். அதேமாதிரி தான் பிளான்ஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தி பிளான்ஸாக தான் உங்களுக்கு அனுப்பிவிடுறது. அப்போது இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இண்டோர் பாட்டிங் மிக்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. கேட்லாகில் ஒன்று செக் பண்ணிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.